Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்தினா நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வருங்க. நவராத்திரி ஏன் கொண்டாடப்படுகிறது, எதற்காக, நவராத்திரிக்கு கொலு வைக்கும் முறை, கலசம் வைத்தல் இரண்டு முறைகள், அகண்ட தீபம் ஏற்றுதல், எளிய பூஜை முறை ஆகியவற்றை பார்க்கலாம் நண்பர்களே. நவராத்திரி பெண் சக்தியையும் ஆற்றலையும் ஞானத்தையும் போற்றும் அருமையான ஒரு திருவிழா. நவராத்திரி ஒன்பது நாளுமே விரதம் இருந்து காலை மாலை விளக்கேற்றி அம்பாளை கும்பிடும்போது எல்லா வரங்களையும் அருள்வாள். ஆடி மாசத்துல அம்மனுக்கு செய்ய முடியாத விரதங்கள் குங்கும அர்ச்சனை, விளக்கு பூஜை, வரலட்சுமி விரதம் எல்லாமே இந்த நவராத்திரியில செய்யலாங்க. ஒன்பது நாளுமே செய்ய முடியாதவங்க கடைசி மூன்று நாள் இல்லை கடைசி ஒரு நாளாவது பூஜை செய்து அம்மனின் அருளை பெறலாம். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் ஒன்னாம் தேதி விஜயதசமி என்ற தசராவுடன் முடிவடைகிறது நவராத்திரி திருவிழா. முதல் மூன்று நாட்கள் வீரத்தின் அதிபதியான சக்தியாகவும் பார்வதி தேவியாகவும், இரண்டாவது மூன்று நாட்கள் செல்வத்தை அள்ளி கொடுக்கும் லட்சுமியின் நாட்களாகவும், கடைசி மூன்று நாட்கள் கல்வியையும் ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கின்ற கலைமகள் சரஸ்வதியின் நாட்களாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆண்களுக்கு ஒரு நாள் சிவராத்திரி, பெண்களுக்கு ஒன்பது நாள் நவராத்திரி. மக்களை ரொம்ப அச்சுறுத்தி கொண்டிருந்த மகிஷாசுரனை அழிப்பதற்காக சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரும் தங்களுடைய சக்திகளை ஒன்றிணைத்து துர்கா தேவியை படைக்கிறாங்க. துர்கா தேவி மகிஷாசுரனிடம் ஒன்பது நாட்கள் போர் புரிந்து வதம் செய்து பத்தாவது நாட்கள் விஜயதசமியாக கொண்டாடப்படுகிறது. தீமையை நன்மை வென்றது.
கொலு எப்படி வைப்பது, ஏன், எதற்காக, கொலுப்படிகளுக்கான காரணம், பூஜை, நைவேத்தியம், தாம்பூலம் யார் யாருக்கு கொடுக்க வேண்டும், அகண்ட தீபம் ஏற்றுவது எப்படி, எத்தனை நாட்கள் ஏற்றுவது, பூஜை நைவேத்தியம் தனித்தனி வீடியோக்களாக கொடுக்கப்பட்டுள்ளது நண்பர்களே.
நவராத்திரிக்கு கலசம் வைக்கும் முறை. நவராத்திரிக்கு கலசம் ரெண்டு முறையில் வைக்கலாங்க. ஒன்று தண்ணி நிறைய வச்சு வைக்கலாம், இன்னொன்று அரிசி வச்சு வைக்கலாங்க. முதல்ல தண்ணியை ஊற்றி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பித்தளை சொம்புலேயோ மண் கலையத்துலேயோ தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள், குங்குமம், அட்சதை அரிசி, எலுமிச்சம்பழம், கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, தங்கம், வெள்ளி இல்லை ஒரு ரூபா நாணயம் இது எல்லாமே போட்டுட்டு அதுக்கு மேலே ஒன்பது மாவலையை அடுக்கி வச்சு அடுத்து கலசத்தில் அரிசி வைக்கும் முறை முக்கால் அளவுக்கு அரிசி வச்சுக்கிட்டு அதில் கொம்பு மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், தங்கம், வெள்ளி இல்லை ஒரு ரூபா நாணயம் அதையும் அதில் வச்சுக்கிட்டு மாசிக்காய், ஜாதிக்காய், காதோலை, கருகுமணி, ஒரு துணியில் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஜவ்வாது இது மூணையுமே கட்டி அது உள்ளே போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒன்பது மாவிலையை அடுக்கிட்டு குடுமி வச்ச மஞ்சள் பூசிய சந்தனம் குங்குமம் வச்ச தேங்காவை அந்த சொம்பு மாவிலை மேலே வைக்கணுங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே அம்மனுடைய முகம் இருந்தால் அதில் வைக்கலாங்க. வெற்றி வேர் வச்சு ஜடை பின்னலாம். வாசனை மலர்கள் கட்டி தலையில் வைக்கலாங்க. வீட்டில் நகைகள் இருக்குந்தா அதை போட்டு அம்மனை அலங்காரம் செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு மணப்பலகையை எடுத்து சுத்தம் பண்ணி அதில் பச்சரிசி மாவால் கோலம் போட்டு கொஞ்சம் பச்சரிசி அதில் கொட்டிட்டு அதுக்கு மேலே இந்த கலசத்தை அம்மனை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு அதுக்கு மேலே வைக்கலாங்க. இப்போ அம்மன் நம்ம வீட்டில் வந்துட்டாங்க. அதாவது ஆவாகனம் நம்ம செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும்
ஒன்பது நாட்களுக்கும் வணங்க வேண்டிய தேவியின் பெயர், அணியும் ஆடை நிறம், அர்ச்சனை செய்ய வேண்டிய மலர்கள், போட வேண்டிய கோலம் ஆகியவற்றை தனித்தனி வீடியோவாக கொடுத்திருக்கிறேன் நண்பர்களே.
அந்தந்த நாளுக்குரிய நைவேத்தியங்களை வச்சு கற்பூரம் காமிச்சு வீட்டுக்கு சுமங்கலிகளையும் குழந்தைகளையும் வர வச்சு தாம்பூலம் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு பேனா, pencil, notebook, colour pencil இந்த மாதிரி கொடுக்கலாங்க. தாம்பூலம் கொடுக்கும்போது வெத்தலை, பாக்கு, பழம், மஞ்சக்கயிறு, வளையல், முடிஞ்சால் ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுக்கலாங்க. வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க கோவிலுக்கு கூட இந்த தாம்பூலத்தை எடுத்துகிட்டு போய் கோவிலுக்கு வரவங்களுக்கு கொடுக்கலாம். வேலைக்கு போகிறவங்க அவங்க ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டு எதிரில் வரவங்களுக்கோ ஆஃபீஸில் வேலை செய்கிற கொலீக்ஸ்க்கோ கொடுக்கலாங்க. அதில் தப்பே கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி கும்பிடணுங்க. கொலு வைக்க முடியாதவங்க கலசம் வச்சு கும்பிடலாங்க. கலசமும் வைக்க முடியாதுன்றவங்க அகண்ட தீபம் ஏற்றி கும்பிடலாம். அகண்ட தீபமும் எங்களால் ஏற்ற முடியாதுன்றவங்க எளிய முறையில் படம் வைத்து பூஜை செய்யலாம். கொலு எப்படி வைக்கிறதுன்ட்டு தனியாக வீடியோ போட்டிருக்கேங்க. அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள்.
Thank you for watching.
இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் தோழிகளே. நன்றி, வணக்கம்.